ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் பதினோராவது மாநில மாநாடு தனியார் மஹாலில் தொடங்கியது. ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் பதினோராவது மாநில மாநாடு தனியார் மஹாலில் மாநில தலைவர் எஸ். ரமேஷ் தலைமையில் தொடங்கியது. இந்த மாநாட்டில் மாநில துணைத் தலைவர் ஆறுமுகம், வரவேற்பு குழு தலைவர் கணேசமூர்த்தி, பொதுச் செயலாளர் பாரி, மாநில பொருளாளர் விஜயபாஸ்கர் மற்றும் முன்னாள் பொதுச் செயலாளர் ந. சேகர், மாநில அலுவலர் சங்க பொதுச் செயலாளர் குமரேசன் மற்றும் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மாநாடு ஏற்பாடுகளை மாவட்ட தலைவர் விஜயகுமார், செயலாளர் பாபு, பொருளாளர் ராமநாதன் ஆகியோர் செய்திருந்தனர். நாளை வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அம்மா பூங்காவிலிருந்து பேரணி தொடங்கி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள சந்தை திடலில் பொது மாநாடு நடைபெறுகிறது.
அது பின் ஒரு பின்தங்கிய நிலையிலே இருக்கிறது என்பதை தான் நாம் காண முடிகிறது. அலக்களித்திருக்கிறார் என்பதும் மாநில மையம் தான் முடிவு செய்து திரும்ப அந்த மதுரை மாவட்டத்துக்கு வழங்கி தர வேண்டியது இருக்கு. அதே மாதிரி சூழலில் இருக்கிறோம். தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
தருமபுரி, தருமபுரி அடுத்து தேனி.